Hi students, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய சோசியல் சயின்ஸ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் லெசனோட ஆன்சர்ஸ் நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சோசியல் புக்கில் இருக்கக்கூடிய second lesson work book answers தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? செகண்ட் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, குழந்தைகளின் உரிமைகள் மற்றும் கடமைகள், அதை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. அதுக்குண்டான ஆன்சர்ஸ் பார்க்கலாமா? சரி வாங்க. தரமான உணவு கிடைப்பதை உறுதி செய்யும் உரிமை எது அப்படின்னா உயிர் வாழ்வதற்கான உரிமை. அடுத்து வாஷ் திட்டம் என்பது குழந்தைகளின் எந்த உரிமையின் ஒரு பகுதியாகும்? உயிர் வாழ்வதற்கான உரிமை. அடுத்து வாஷ் என்பது எவற்றை குறிக்கும்? வாஷ் என்பது நீர், சுகாதாரம், தூய்மை, இது மூன்றையும் குறிக்கக்கூடியதுதான் வாஷ். அடுத்து பாருங்க, நீர் மூலம் பரவும் நோய்களை தடுக்கும் முறைகளுடன் தொடர்பு இல்லாதது எது? சுகாதாரமற்ற நீர்நிலை. அடுத்து இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ள படங்களை உற்று நோக்கி குழந்தைகளுடன் தொடர்புடைய உரிமைகளை டிக் செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த அட்டவணையில் என்ன படங்கள்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு நர்ஸு ஒரு வந்து ஒரு சிறு சிறுவனுக்கு ஊசி போட்டுட்டு இருக்காங்க. அப்போ அது எதுக்குண்டான உரிமை அப்படின்னா உயிர் வாழ்வதற்கான உரிமை. நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தான் நம்ம ஊசி போட்டுக்கிறோம், அதுதான். அடுத்து பாருங்க, இங்கே வந்து ஒரு பையன் வந்து பாடிட்டு இருக்கான். அது என்ன உரிமை அப்படின்னா பங்கேற்பதற்கான உரிமை. நமக்கு என்ன டேலண்ட் இருக்கோ அதை நம்ம வெளிக்காட்டுறோம்ல, அதுதான் பங்கேற்பதற்கான உரிமை. அடுத்து பாருங்க, இங்கே ஒருத்தர் ஒரு பெரியவர் வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார். இப்போ நம்ம சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிறது என்ன உரிமை? உயிர் வாழ்வதற்கான உரிமை. அடுத்து இங்கே ஒரு பெண், ஒரு சிறுமி வந்து நாட்டியம் ஆடுகிறாள். அப்போ அது என்ன உரிமை? பங்கேற்பதற்கான உரிமை. சரிங்களா? அடுத்து பாருங்க, குழந்தைகளின் உரிமைகளை குறிப்புகளை கொண்டு கண்டுபிடித்து எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. என்னென்ன குறிப்புகள் கொடுத்துருக்காங்கன்னா, உயிர் வாழ்வதற்கான உரிமை குழந்தைகளுக்கு டேஸ் கிடைப்பதை உறுதி செய்கிறது. இப்போ உயிர் வாழ்வதற்கான உரிமை எது கிடைக்கிறது? தரமான உணவு கிடைப்பதை உறுதி செய்கிறது. இங்க இருக்கு பாருங்க, தரமான உணவு. அடுத்து பாருங்க, பள்ளி ஆண்டு விழா நிகழ்வுகளில் கலந்து கொள்வது. நம்ம பள்ளி ஆண்டு விழா, ஆனுவல் டே ஃபங்க்ஷன்லாம் கலந்து கொள்வது அப்படின்னா நமக்கு உண்டான டேலண்ட்டை வெளிப்படுத்துகிறோம். அது என்ன உரிமைனா பங்கேற்பு உரிமை. இங்க இருக்கு பாருங்க, பங்கேற்பு உரிமை இந்த இருக்கா. அடுத்து பாருங்க, நோய்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்க டேஸ் செலுத்தப்படுகிறது. தடுப்பூசி போடுறாங்களா குழந்தைகளுக்கு? அதுதான் தடுப்பூசி. குழந்தைகளின் உயிர் வாழ்வதற்கான உரிமையினை வலியுறுத்தும் திட்டம் அப்படின்னா வாஷ் திட்டம். உயிர் வாழ்வதற்கான உரிமையினை வலியுறுத்தக்கூடிய திட்டம் தான் வாஷ் திட்டம். எங்க இருக்கு வாஷ் திட்டம் பாருங்க, இங்க இருக்கு பாருங்க. இதை ரவுண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து குழந்தைகளை நோய்களிலிருந்து பாதுகாக்க பள்ளிகளில் டேஸ் நடத்தப்படுகிறதுனா மருத்துவ முகாம். நம்ம பள்ளிகள்லையுமே மருத்துவ முகாம் நடத்துகிறோம்ல, ஸோ அந்த மாதிரி மருத்துவ முகாம் நடத்தப்படுகிறது. எங்க இருக்கு மருத்துவ முகாம்? இங்க இருக்கு. சரிங்களா? அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? படிப்பேன் எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம புத்தகத்துல இருந்து அந்த சில பக்கங்கள்ல இருந்து நமக்கு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி பார்க்கலாமா? குழந்தைகள் பள்ளி செல்வதற்கும் வாழ்க்கை திறனை வளர்த்து கொள்வதற்கும் வழங்கப்பட்டுள்ள உரிமை எது அப்படின்னா வளர்ச்சிக்கான உரிமை. அடுத்து வளர்ச்சிக்கான உரிமை எது அப்படின்னா பள்ளி செல்லுதல். அடுத்து பாருங்க, எந்த வயதிற்குட்பட்ட அனைத்து குழந்தைகளும் கட்டாயம் பள்ளிக்கு செல்வதற்கான உரிமை உள்ளது? பதினான்கு வயது. அடுத்து அனைவருக்கும் இலவச கல்வியை வழங்குவது யாரோட கடமை? அரசின் கடமை ஆகும். பள்ளிக்கு செல்லாத குழந்தைகளை கண்டால் செய்ய வேண்டியது அவர்களின் பெற்றோர்களிடம் பேசி குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்து செல்ல முயற்சி செய்வது. சரிங்களா? அடுத்து பாருங்க, இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா செயல்பாடுகளுக்கு ஏற்ற குழந்தைகளின் உரிமைகளை கண்டறிந்து டிக் செய்க. என்னென்ன செயல்பாடுகள் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. குழந்தைகளை தகாத முறையில் தொடும் நபர்களை தண்டிக்க சட்டங்கள் உள்ளன. இருக்குப்பா, அது என்ன உரிமைனா பாதுகாப்பு உரிமை. அடுத்து பாருங்க, பதினாலு வயதிற்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச கல்வி வழங்குதல். இதுவும் நமக்கு உண்டான உரிமைகள்ல ஒண்ணுதான். அது என்ன உரிமைனா வளர்ச்சிக்கான உரிமை. நம்ம படிக்கிறோம்னா நம்ம குரோத் ஆகுறோம்னு தானே அர்த்தம். ஸோ வளர்ச்சிக்கான உரிமை. அடுத்து பாருங்க, உடலில் தொடக்கூடாத பகுதிகளை தொடுவதை தடுத்தல் அப்படின்னா அது பாதுகாப்பு உரிமை. அடுத்து குழந்தை தொழிலாளர்களை மீட்டு கல்வி வழங்குதல் அப்படின்னா அது வளர்ச்சிக்கான உரிமை. அடுத்து குழந்தைகள் பாதுகாப்பான சூழலில் வாழ்தல் அப்படின்னா அது பாதுகாப்பு உரிமை. அடுத்து பாருங்க, குழந்தைகளுக்கான பாதுகாப்பு உரிமைகளில் சரியானவற்றிற்கு இந்த ஸ்மைலி இமேஜ் கொடுத்துருக்காங்களே அதையும் மற்றவர்களுக்கு இந்த சே இந்த அழுகிற மாதிரி ஒரு இமேஜ் கொடுத்துருக்காங்களே அதையும் நம்ம வரையணும். பாருங்க, தீய தொடுதலை பெற்றோரிடம் சொல்ல வேண்டும். உண்மைதான், அதை சொல்லணும்ல, அதுக்கு வந்து ஸ்மைலி இமேஜ், அது சரியானது. அடுத்து பாருங்க, குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக வாழ உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அது தவறு. குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக வாழ உரிமை உண்டு, அது சரியானது. சரிங்களா? பாருங்க, இங்க இல்லைன்னு கொடுத்துருக்காங்க, அதனால அது நம்ம என்ன அழுகிற மாதிரி ஒரு இமேஜ் போட்டாச்சு. அடுத்து பாருங்க, குழந்தைகளை தகாத முறையில் தொடும் நபர்களை தண்டிக்க சட்டங்கள் உள்ளன. இருக்கு, குழந்தைகளை தகாத முறையில் ஏதாவது நம்மளை தொட்டாங்க அப்படின்னா அது தண்டிக்கிறதுக்கு சட்டங்கள்ல நிறைய இருக்கு, அதனால அதுக்கு நம்ம ஸ்மைலி இமேஜ். அடுத்து குழந்தைகள் பாதுகாப்பாக வாழ பெரியவர்கள் உதவி செய்ய வேண்டும். இப்போ நீங்கள் பாதுகாப்பாக வாழ்றீங்க அப்படின்னா உங்கள் அப்பா அம்மா எல்லாம் உதவி செய்கிறாங்கல்ல, ஆ அதுதான் கரெக்டு, அது ஸ்மைலி இமேஜ் நம்ம வரைஞ்சாச்சு. அடுத்து பாருங்க, நானே உருவாக்குவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன உருவாக்கணும் அப்படின்னா குழந்தைகளின் உரிமைகளை வெளிப்படுத்தும் சுவரொட்டியை உருவாக்குக. இப்போ உங்களுக்கு நம்ம வளர்ச்சிக்கான உரிமை, பாதுகாப்பு உரிமை, பங்கேற்பு உரிமை, உயிர் வாழ்வதற்கான உரிமை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உரிமைகளை பார்க்குறோம்ல, அந்த உரிமைகளுக்கு உண்டான அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சுவரொட்டியை இங்கே வரைஞ்சு உருவாக்கணும். சரிங்களா? அது நீங்கள் உங்களுக்கு உண்டான ஆக்டிவிட்டி. அடுத்து பாருங்க, நானே செய்வேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? என்னது, சரியான விடையை தேர்ந்தெடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள விடைத்தாளில் நிழலிடுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாமா? குழந்தைகளை பாதிக்கக்கூடிய செயல்பாடுகளில் அவர்களே முடிவெடுப்பது எந்த உரிமையை குறிக்கிறது அப்படின்னா பாதுகாப்பு உரிமை. அடுத்து வாஷ் திட்டம் என்பது எவற்றை வலியுறுத்துகிறதுனா நீர், சுகாதாரம், தூய்மை.
அடுத்து பாருங்க, பதினாலு வயதிற்குட்பட்ட அனைத்து குழந்தைகளும் பள்ளி செல்வதை உறுதி செய்யும் உரிமை எது அப்படின்னா வளர்ச்சிக்கான உரிமை. அடுத்து பள்ளி வயது குழந்தைகளுக்கு தமிழக அரசால் காலையும் மதியமும் பள்ளியில் உணவு வழங்கப்படுகிறது. மேற்கண்ட தொடர் நினைவூட்டும் குழந்தைகளுக்கான உரிமை எது அப்படின்னா உயிர் வாழ்வதற்கான உரிமை. அடுத்து பாருங்க, கவிதாவின் தாய் கெட்ட தொடுதல்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்வது எவ்வாறு என்று அவளுக்கு கூறுகிறார். இச்செயல் எந்த உரிமையை குறிக்கிறது அப்படின்னா பாதுகாப்பு உரிமையை. அடுத்து பங்கேற்பதற்கான உரிமையில் இடம்பெறாதது எது அப்படின்னா பங்கேற்பதற்கான உரிமையில் இடம்பெறாதது தரமான உணவு பெறுதல் தான். கேள்வி கேட்டல் பங்கேற்பு உரிமை தான். கருத்துக்களை பகிர்தல் பங்கேற்பு உரிமை தான். பாதிக்கக்கூடிய செயல்களில் தாங்களே முடிவெடுத்தலும் பங்கேற்பு உரிமை தான். சரிங்களா? அடுத்து பாருங்க, பள்ளி செல்லாமல் வேலைக்கு செல்லும் உங்கள் வயதை ஒத்த குழந்தையை பார்த்தால் தகவல் தெரிவிக்க வேண்டிய தொலைபேசி எண் பத்து தொண்ணூத்தி எட்டு, அதாவது ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. இந்த நம்பருக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். அடுத்து எண்ணும் எழுத்தும் வகுப்பறையில் என் மேடை என் பேச்சு எனும் செயல்பாட்டின் மூலம் குழந்தைகள் பெறும் உரிமை எதுனா வளர்ச்சிக்கான உரிமை. அடுத்து குழந்தைகளை நோயிலிருந்து பாதுகாக்க சுத்தம் மற்றும் சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வு வழங்குதல் என்ற பணி தமிழ்நாடு அரசால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேற்கண்ட வாக்கியத்தில் குறிப்பிட்டுள்ள குழந்தை உரிமை எது அப்படின்னா உயிர் வாழ்வதற்கான உரிமை. அடுத்து பாருங்க, தருணின் ஆசிரியர் தங்களது பள்ளியை சிறந்த பள்ளியாக மாற்ற அனைத்து மாணவர்களிடமும் கருத்துக்களை கேட்டு தலைமை ஆசிரியருக்கு தெரிவித்தார். தருணின் ஆசிரியரால் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட உரிமை எது அப்படின்னா பங்கேற்பதற்கான உரிமை. இப்போ நம்ம நான்கு வகையான உரிமைகளை பற்றி நம்ம டீட்டெயில்டாகவே பார்த்தாச்சு. அடுத்து உங்களுக்கு ஒரு மாத தேர்வு ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பத்தியை படித்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். இங்கே பாருங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு. இனியவள் விவாதங்களில் பங்கெடுத்து கருத்துக்களை பகிர்ந்தாள் என்பது டேஸ் ஒரு ஆகும் அப்படின்னா பங்கேற்பதற்கான உரிமைகள். நம்மளோட கருத்துக்களை நாமளே வாலண்டரியா வெளியே சொல்றோம்னா அது பங்கேற்பதற்கான உரிமை. அடுத்து வேலைக்கு செல்லும் குழந்தைகள் பற்றிய தகவல்களை கூறி அவர்களை மீட்க நாம் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் எதுனா ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. அடுத்து இந்தியாவில் இலவச கல் கட்டாய கல்வி எந்த வயது வரையிலான குழந்தைகளுக்கு வழங்கப்படுகிறதுனா பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு வழங்கப்படுகிறது. அடுத்து குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து எந்த வயது வரை வழங்கப்படுகிறதுனா ஐந்து வயது வரை. ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தரமான சுகாதாரமான உணவு கிடைப்பதை உறுதி செய்வது எது அப்படின்னா உயிர் வாழ்வதற்கான உரிமைதான். இந்த லெசன்ல குழந்தைகளுக்கு உண்டான உரிமைகள் என்னென்ன உரிமைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றதை நம்ம டீட்டெயில்டாகவே பார்த்தோம். அதுக்குண்டான ஆன்சர்ஸும் பார்த்துட்டோம். இனி அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம தேர்ட் லெசன்ஸோட ஆன்சர்ஸில் நம்ம பார்க்கலாம். Okay students, thank you.